உன் கண்ணில் நீர் வழிந்தால்
ஏமா சோகமா இருக்க?
உங்க அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா?
அம்மா நீ சோகமாவே இருமா.
பிள்ளைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
அம்மா இன்னைக்கு இதே குழம்பாமா? ஐயோ
நல்லா கொட்டுறா.
என்ன பட்டு இன்னைக்கு அதே குழம்பா?
எஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம்
அங்க பாரு, மலர் வேலையை பாருங்க.
பஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.
இந்த நேரத்துல யார் கூப்பிடுறது? அம்மா. ஏங்கம்மா?
ஏண்டி உங்க அப்பா குடிச்சு போட்டு தெருவுல கிடக்குறாண்டி, வாடி ஒரு போய் தூக்கிட்டு வந்துருவோம்.
ஏம்மா அவர் திருந்த மாட்டாராமா? ஒரு பேரன் பேத்தி எடுத்ததுக்கு அப்புறம் இப்படி பண்ணிட்டு இருந்தா நாலு பேர் என்னமா சொல்லுவாங்க? ஏ நானே என் புருஷன் எவ்வளவு கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறேன். சரி சரி அழுகாதீங்க, இருங்க இருங்க, ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிச்சுன்னு அரை மணி நேரத்துல வந்துருச்சு. வைங்க வைங்க, அழுகாதீங்க.
குடிமகனே,
நம்ம பெத்ததும் சரியில்லை, பார்த்ததும் சரியில்லை, கருமாத்திரம் பிடிச்சவனு குடிச்சு குடிச்சு குடும்பத்தை கெடுத்துட்டு இருக்கிறானுங்க. இல்லடா எருமை மாடாட்டம் வந்து இங்க கிடக்குற.
நூறு மில்லிய அடிச்சா போதை இல்லையே.
தேங்காய் மூடி ஏமாத்திரம் அதை எடுத்துட்டு போயிட்டாளுங்களே. நேத்து ஒண்ணு எடுத்துட்டு போயிட்டாளுங்க, இன்னைக்கு எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டாளுங்க. எவன் தெரிஞ்சுனா ஆஞ்சு விட்டுருவா, ஆஞ்சு.
ஏண்டி காலங்காத்தால் நொய்யி நொயின்னு கத்திட்டே கிடக்குற கருமுதியெல்லாம்?
யோ தேங்காய் மூடி எடுத்துட்டு போயிட்டாங்க. நேத்து காய்க்கு போட்டு போட்டு அரை மூடி எறும்பு எடுத்துட்டு வெயில வச்சேன், அதை எவ்வளவு தூக்கிட்டு போயிட்டா.
ஏண்டி பத்து ரூபா தேங்காய் கோசம் ஏண்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க கருமுதியெல்லாம்?
பத்து ரூபாய்னாலும் உழைச்சு வாங்கணுமியா, உழைச்சு வாங்கணும். யாரோட காசு எதுவும் திருட கூடாது, உழைச்சு வாங்க.
எங்க எங்க ஓடுறா அப்படி? ஐயே நில்லு, அடியே அடியே இந்தாடி, எறும்பு எறும்பு நிலவிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. அடியே.
ஐயோ யோ குப்பாயா தோப்புல தேங்காய் கொலையா விழுந்திருக்குதுயா, சீக்கிரம் சாக்கு எடுத்துட்டு வாயா. அந்த ஆயா போய் தான் நாலு நாள் கழிச்சு தான் ஊர்ல இருந்து வரும். வாயா சீக்கிரம் வாயா. பத்து ரூபாய்னாலும் உழைச்சு வாங்கணுமியா, உழைச்சு வாங்கணும். யாரோட காசு எதுவும் திருட கூடாது, உழைச்சு.
கண்ணு
தாத்தா வாங்க தாத்தா, வாங்க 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 தாத்தா, வாங்க தாத்தா, உட்காருங்க தாத்தா.
ஆ வரங்கண்ணு வரங்கண்ணு. நல்லா இருக்கியா தங்கம்?
நல்லா இருக்குங்க தாத்தா. என்ன சாப்பிடுறீங்க?
சரி தங்கம்.
Tea, coffee, juice?
அப்படியா? டீ குடுக்கண்ணு.
அதுல இந்தியன் டீ வேணுமா, மசாலா டீ வேணுமா, கிரீன் டீ வேணுமா?
அடேங்கப்பா எத்தனை இருக்குதா?
ம் அதுல பிளாக் டீ போட்டா, பால் டீ போட்டா, பவுடர் பால்ல போட்டா, இல்ல ஃப்ரெஷ் பால்ல போட்டா?
மசாலா டீ குடுக்கண்ணு. பால்லே போட்டிருக்கண்ணு, பால்லையே. அடேங்கப்பா ஃப்ரெஷ் பால்லே போடுக்கண்ணு, குடிச்சு பார்த்துருவா.
அதுல மாட்டு பாலா, எருமை பாலா, கழுத பாலான்னு சொல்லுங்க தாத்தா.
கண்ணு மாட்டு பால்லே போட்டிருக்கண்ணு. ம்
எந்த ஊரு? கணக்கம்பாளையமா, கள்ளிப்பட்டியா, கொண்டையம்பாளையமா?
கொண்டையும் பாளையமா? கண்ணு எனக்கு பால்லாம் வேண்டாம், வர காப்பி போட்டு கொடு கண்ணு.
ம் சரிங்க தாத்தா.
ஆ ஆ
அப்படிங்களா தாத்தா? ஆஸ்கால்ல போட்டா, நாட்டு சர்க்கரையில போட்டா?
ஐயோ முருகா, நாட்டு சக்கரையில போடு கண்ணு.
எந்த நாட்டு சர்க்கரையில போட்டோம்?
கண்ணு கண்ணு எனக்கு டீயும் வேண்டாம் பாலும் வேண்டாம், வவுறு ஊர்ல எரியுது தங்கம். ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க குடிச்சிட்டாவது போறேன்.
அப்படியா தாத்தா? கண்டிப்பா தரேங்க தாத்தா. ஆத்தண்ணி வேணுமா, போர் தண்ணி வேணுமா?
தங்கம் ஆத்தண்ணி இருந்து கொடுத்தாங்க.
பவானி அத்தனி இருக்குது, கூடுதுறை இருக்குது, பெருந்தலையூர் இருக்குது. உங்களுக்கு என்ன அத்தனி வேணும்?
தங்கம் பவானி தண்ணியே கொடுத்தாங்க.
அது சுடுதண்ணி தட்டா இல்ல பச்சை தண்ணி தட்டுமா?
அண்ணா சுடு தண்ணி கொடுங்கண்ணே.
நான் ஆத்தி தரட்டா?
தங்கம் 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 தங்கம், நீ ஆத்தவும் வேண்டாம் ஊத்தவும் வேண்டாம்.
தாத்தா
இதுல முறுக்கு மிச்சர்லாம் இருக்குது, நல்லா முட்டை முட்டை தின்னு ஓட்டு. உங்க ஒப்பக்காரன் வந்தா
குஞ்சப்பன் பையன் வந்து போனான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேங்க தாத்தா.
சரி வரட்டுமா?
பார்த்து போயிட்டு வாங்க.
தங்கம்.
நித்த நித்தம் உன் நினப்பு நெஞ்சுக்குள். நித்த நித்தம் உன் நினப்பு நெஞ்சுக்குழி
என்ன வெறுங்கையில வெள்ளையடிச்சிட்டு இருக்கிறியா நீ? நான் அப்படியே சாணி அள்ளி போட சொன்னீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
ஓ, சாணி இல்லையா?
நீ ஒண்ணு தள்ளு வேண்டாம், அள்ளி போட்டுக்கிற. போய் அந்த தோவையெல்லாம் கிடக்கு, போய் அந்த கபட எடுத்து தள்ளி தள்ளி விடு போ. இந்த கரகாட்டுக்காரி பார்த்துருந்து ஒரு பின்னுக்கு சுத்திட்டு திரியிறியா?
இல்ல பட்டு, இல்ல பட்டு.
வா, உன்னை வச்சுக்கிற வீட்டுக்கு வா, போய் சாணி கொட்டிட்டு வரணும்.
சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது.
வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மேலே எனக்கென்ன கோபம்.
இத்தனை வருஷமா என் சமையல எப்படிங்க சகிச்சுக்கிட்டு இருந்தீங்க?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
வாய்க்கு ருசியா சாப்பிடணும்னா சமயக்காரியே போதுமே, சம்சாரம் எதுக்கு?